Hello friends, good morning. இன்னைக்கு நம்ம வந்து ரைஸில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு இஞ்சி துவையல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இஞ்சி இஞ்சி ஒரு நூறு கிராம், ஒரு ரெண்டு பத்தை தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கல் உப்பு. நம்ம வதக்கும் போதே இந்த புளியும் போட்டு அதோட சேர்த்து வதக்கிடலாம். இந்த எக்ஸஸாக இருக்கிற தண்ணியை வந்து நம்ம அரைக்கிறச்ச ஊற்றி மிக்சியில் அரைச்சிக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி துவையலுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதனால எண்ணெய் வந்து ஒரு அரை ஸ்பூன். இதுக்கு எண்ணெய் நிறைய தேவையில்லை. ஃபர்ஸ்ட்டு இஞ்சியை வந்து நைஸாக கட் பண்ணிக்கணும். அப்பதான் சீக்கிரமா ரோஸ்ட் ஆகும். இஞ்சி தேங்காய் ரெண்டையும் ஒன்றா போட்டுடலாம். இஞ்சி துவையல் நம்ம வந்து எதுக்கு அடிக்கடி சமையல்ல சேர்த்துக்கணும்னா, இது நல்ல பசியை வந்து தூண்டும். எந்த வயதினர் ஆனாலும் சரி, இந்த இஞ்சி துவையல் நம்ம ரெகுலரா வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நல்லா உங்களுக்கு வந்து ஜீரணம் ஆகும். பசியை தூண்டக்கூடியதுதான் இந்த இஞ்சி. சில பேருக்கு பசிக்காது, காமனா நிறைய பேருக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கும். அப்போ இந்த இஞ்சி துவையல் நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிட்டே வரணும். அப்பதான் பசி நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருப்பாங்க. காஞ்ச மிளகா, பச்சை மிளகா.
இந்த அளவுக்கு இஞ்சி வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து புளியை சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது இந்த புளி தண்ணியை சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இந்த புளி தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பசியை தூண்டும், குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். பசி அடிக்கடி நல்லா எடுக்கும். அந்த மாதிரியான உணவு தான் இஞ்சி. நம்ம நாளைக்கு வேற ஒரு நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோல சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இஞ்சி துவையல் அரைச்சாச்சு. இதுக்கு வந்து இதை தாளிப்பு கொடுத்துடலாம். கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். ஆயில் கம்மியா விடணும். ஒரு அரை ஸ்பூன் ஆயில், கடுகு உளுந்து, நல்ல பசியை தூண்டக்கூடியது இஞ்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நல்ல ஒரு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.